என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஜூலை 15ஆம் தேதி பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவ சிலைகளுக்கு விசிகவினர் வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்று கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக முகநூல் நேரலையில் பேசிய அவர், ஜூலை 15ஆம் தேதி பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவ சிலைகளுக்கு விசிகவினர் வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு முழுவதும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ஜூலை 15ஆம் நாள் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள். அதனையொட்டி சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளை தமிழ்நாடு அரசு கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்திருக்கிறது. அந்நாளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் நினைவு கூர்ந்திட வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. ஆண்டுதோறும் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி அவருடைய திருவுருவச் சிலைகளுக்கு மலர் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி வருகிறோம். இந்த ஆண்டும் மாவட்டந்தோறும் ஆங்காங்கே பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவச் சிலைகள் உள்ள இடங்களில் திரண்டு அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அந்த மாமனிதரின் ஈகத்தை போற்றும் வகையில் வீர வணக்க முழக்கங்களை எழுப்ப வேண்டும்.
இயக்கத் தோழர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள், மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள் என அனைவரும் ஜூலை 15 அன்று பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்ய வேண்டும், அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். 2010ஆம் ஆண்டு தந்தை தொல்காப்பியன் அவர்கள் காலமானார் என்பதை அனைவரும் அறிவோம். அது முதல் நான் அங்கனூருக்கு செல்லுவதை ஒரு கடமையாக செய்து வருகிறேன். அதனால் சென்னையில் அவருடைய பிறந்த நாள் அன்று திருவுருவச் சிலைக்கு அல்லது அவருடைய மணிமண்டபத்திற்கு செல்லுகிற சூழல் அமையவில்லை. என்றாலும் கூட சென்னை மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் தவறாமல் அவருடைய மணிமண்டபத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்துவதையும், ஆங்காங்கே திருவுருவச் சிலைகளுக்கு சென்று அஞ்சலி செலுத்துவதையும் தவறாமல் பின்பற்றி வருகின்றனர் என்பதை நான் அறிவேன். இந்த ஆண்டும் அதை போல ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட பொறுப்பாளர்கள் அவருடைய மணிமண்டபத்திலே திரள வேண்டும், அவருக்கு மலர் மாலை அணிவித்து மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே மாவட்ட தலைநகரங்களில் அல்லது சிலை உள்ள இடங்களில் இயக்கத் தோழர்கள் திரள வேண்டும், மலர் மாலை அணிவித்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும். அங்கனூரில் ஒவ்வொரு ஆண்டும் முற்பகல், அதாவது காலை 10 மணி அல்லது 11 மணி அளவில் நான் வீர வணக்கம் செலுத்துவதுண்டு. இந்த ஆண்டு பிற்பகலில் நான் அந்த நிகழ்விலே பங்கேற்க உள்ளேன். முற்பகலில் முதலமைச்சர் அவர்களோடு சிதம்பரத்தில் நடைபெறவுள்ள இளைய பெருமாள் நினைவு அரங்கத்தில் அந்த திறப்பு விழாவில் பங்கேற்க வேண்டியுள்ளது. 15ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்தில் புதிதாக ஐயா இளையபெருமாள் அவர்களின் பெயரில் கட்டி எழுப்ப பெற்றுள்ள நினைவிடத்தை, நினைவரங்கத்தை, அவருடைய திருவுருவச் சிலையை திறந்து வைக்க வருகை தரவுள்ளார். மறைந்த பெரியவர் இளையபெருமாள் அவர்களை போற்றும் வகையில், அவருடைய பங்களிப்பை நினைவு கூர்ந்திடும் வகையில் அவருடைய நினைவரங்கம் சிதம்பரம் செல்லுகிற பிரதான சாலையில் எழிலார்ந்த தோற்றத்தோடு எழுப்ப பெற்றுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்முயற்சியால் இந்த மகத்தான சாதனை நிகழ்ந்துள்ளது. கடலூர் மாவட்டத்தை சார்ந்த, ஒருங்கிணைந்த மாவட்டத்தை சார்ந்த அனைத்து தோழர்களும் இந்நிகழ்வில் தவறாமல் பங்கேற்க வேண்டும். அது நாம் முதல்வருக்கு செலுத்துகிற நன்றியாக அமையும். ஏற்கனவே சிதம்பரத்தில் நந்தனார் மணிமண்டபம் அமைக்கப்பெற்றுள்ளது. இப்போது சிதம்பரத்தில் பெரியவர் இளையபெருமாள் நினைவரங்கம் பிரமாண்டமான முறையிலே கட்டமைக்கப்பெற்றுள்ளது. ஒரு நினைவிடமாக இல்லாமல் அல்லது மணிமண்டபமாக இல்லாமல் பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில், திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் இந்த நினைவரங்கம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக வீடியோ கான்பரன்சிங் மூலமாக தலைமைச் செயலகத்திலிருந்து இது போன்ற மணிமண்டபங்களை, நினைவிடங்களை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைப்பது வழக்கம். ஆனால் இந்த நினைவரங்கத்தை அவர் நேரிலே வந்து திறந்து வைக்கிறார் என்பது இந்த நிகழ்வின் முக்கியமான ஒரு சிறப்பாகும். எனவே கடலூர் மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் 15ஆம் தேதி தவறாமல் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும். அது நாம் முதலமைச்சருக்கு செலுத்துகிற நன்றி கடனாக அமையும். நன்றி செலுத்துவது நம்முடைய கடமை. எனவே தோழர்கள் தவறாமல், பொறுப்பாளர்கள் மட்டுமின்றி அனைத்து விடுதலை சிறுத்தைகளும் அந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும். காலை 9 மணிக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 10 அல்லது 10:30 மணிக்கு நிகழ்ச்சி முடிந்துவிடும். எனவே சரியாக 9 மணிக்கெல்லாம் கடலூர் மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் சிதம்பரம் வருகை தர வேண்டும், முதலமைச்சரின் நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த நிகழ்வை முடித்து கொண்டுதான் நான் அங்கனூருக்கு வர இருக்கிறேன். ஆனால் காலையிலிருந்து அந்த வட்டாரத்தை சார்ந்த பொதுமக்களுக்கான இலவச கண் சிகிச்சை முகாம் மற்றும் சித்த மருத்துவ முகாம் வழக்கம் போல அங்கனூர் உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற உள்ளது. அந்த நிகழ்ச்சி காலை 8 மணிக்கே தொடங்கிவிடும். 2 மணிக்கு மேல் நான் தந்தை தொல்காப்பியன் அவர்களின் நினைவிடத்திலே மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த இருக்கிறேன். அரியலூர் மாவட்டத்து நிர்வாகத்தின் சார்பில் அனைவரும், முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கடந்த சில ஆண்டுகளாக அந்த நிகழ்வை முன்னெடுத்து நடத்துகிறார்கள். இந்த ஆண்டும் அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள், மாவட்ட செயலாளர்கள் உட்பட முன்னணி தோழர்கள் ஆளுக்கு ஒரு செலவை பொறுப்பேற்று சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பிற மாவட்டங்களிலிருந்து பெரிய அளவிலே கூட்டம் வர வேண்டும் என்று நான் ஒருபோதும் விரும்பியதில்லை. அது ஒரு சின்ன கிராமம். அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் தவறாமல் இதிலே பங்கேற்க வேண்டும். ஜூலை 19ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அந்த நிகழ்விலே நான் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறேன். ஜூன் 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணியில் 11 தீர்மானங்களை நிறைவேற்றினோம். ஒவ்வொன்றும் முத்து முத்தான தீர்மானங்கள். இந்திய ஒன்றிய அரசுக்கு சிறுபான்மை சமூகத்தினரை பாதுகாக்க வலியுறுத்துகிற தீர்மானங்கள். அந்த தீர்மானங்களை இன்னும் பரவலாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அரசியல் களத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பொதுக்கூட்டங்களை நிகழ்த்த வேண்டும் என்று நான் ஏற்கனவே இதேபோல முகநூல் நேரலையில் அறிவித்தேன். ஓரிரு மாவட்ட செயலாளர்கள் தான் என்னை நேரிலே வந்து சந்தித்தார்கள். பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தேதி கேட்டார்கள். எல்லா இடங்களுக்கும் நான் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பது சரிதான் என்றாலும் கூட அது நடைமுறையில் கடினமான ஒன்று. ஆகவே இதுபோன்ற அறிவிப்பு வந்ததும் மாநில அளவிலான முன்னணி பொறுப்பாளர்களை பொதுக்கூட்டங்களுக்காக அழைத்து உடனடியாக இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்தி இருக்க வேண்டும். புதுக்கோட்டையிலே கூட இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு இவர்கள் கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தியிருந்தால் போற்றியிருக்கலாம். ஒரு மாதம் ஆகிவிட்டது. எத்தனை மாவட்டங்களில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடத்தப்பெற்றிருக்கிறது? ஏன் அது நிகழவில்லை? கேட்டால் பொறுப்பாளர்களை, புதிய பொறுப்பாளர்களை அறிவித்த பிறகுனா, புதிய பொறுப்பாளர்களை அறிவிப்பது என்பது வேறு. இப்போது இருக்கிற பொறுப்பாளர்கள் அந்த கடமையை செய்ய வேண்டியது அவர்களின் பொறுப்பு. புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர்கள் மீது இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டமே நடத்தவில்லை என்ற புகாரை சொல்லியிருந்தால் வரவேற்கலாம். இந்த மாவட்ட செயலாளர்கள் ஏன் தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்தவில்லை என்று நாம் கேள்வி எழுப்பலாம், கண்டிக்கலாம், அதன் மீது கூட நடவடிக்கை எடுக்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் தென்னவன் ஜூலை 19ஆம் தேதி இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறார். ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய இரண்டு மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருவரின் பெயர்களையும் தனித்தனியே சொல்ல நேரமில்லை. மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து சிறப்பாக இதை நடத்த முன்வந்திருக்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் முன்முயற்சி எடுத்து ஓரிரு கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்தின் சார்பிலும் இது நடக்க வேண்டும் என்றில்லை. ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் நடந்தால் கூட சிறப்பாக ஒருங்கிணைக்க முடியும். பல்லாயிரக்கணக்கான தோழர்களை, பொதுமக்களை அணிதிரட்ட முடியும். ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ளாக ஒருங்கிணைந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பொதுக்கூட்டமாவது தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும். பொதுச் செயலாளர்களை, துணை பொதுச் செயலாளர்களை, அமைப்பு செயலாளர்களை, சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களை, தோழமை இயக்கத்தை சார்ந்த மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் ஆங்காங்கே நடைபெற வேண்டும். நடத்திவிட்டு தலைமைக்கு அந்த அறிக்கையை அனுப்ப வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த துண்டறிக்கையை அனுப்ப வேண்டும். எல்லா திருமணங்களுக்கும் thirumavalavan ஏ வர வேண்டும், எல்லா பொதுக்கூட்டங்களுக்கும் thirumavalavan ஏ வர வேண்டும் என்று கருதாமல் கட்சியிலே முன்னணி தோழர்கள் சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்கள் ஏராளம் உள்ளனர். அவர்களை சந்தித்து அவர்களுடைய ஒப்புதலை பெற்று அவர்களை அழைத்து அந்த நிகழ்வுகளை ஆங்காங்கே நடத்த வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் உடனடியாக மாவட்ட நிர்வாகிகளோடு கலந்தாய்வு செய்து ஒரு தேதியை முடிவு செய்து ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளாக தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்த வேண்டும் என்பதை இந்த முகநூல் நேரலை வாயிலாக வலியுறுத்துகிறேன். எந்தெந்த மாவட்டங்களில் நடந்திருக்கிறது என்பதை ஜூலை 31ஆம் தேதிக்கு பிறகு தலைமைக்கு அறிக்கையாகவும் அனுப்ப வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சக்தி ஆற்றலரசு தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் சரவணனை சந்தித்து புகார் மனு அளித்தனர். அம்மனுவில் திருச்சி மாவட்டம் நவலூருக்குட்பட்ட கிராமத்தில் பல ஆண்டுகளாக இருந்து வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை சில சமூக விரோதிகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் சேதப்படுத்தி கொடிக்கம்பத்தையும் அப்புறப்படுத்தியுள்ளதாக புகார் தெரிவித்தனர். எனவே இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் உரிய விசாரணை மேற்கொண்டு கொடிக்கம்பத்தை அகற்றிய சமூக விரோதிகள் ஜேசிபி இயந்திரத்தை இயக்கியவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், அந்த இடத்தில் மீண்டும் கொடிக்கம்பத்தை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிகழ்வின் போது அயிலை சுபமூர்த்தி, அரியவூர் சுப்பிரமணியன், சத்யராஜ், சிறுத்தை குணா, அன்பரசு, வடிவேல், மணவை கிருஷ்ணா, சுபாஷ், மர்வின், தேவா, டென்னிஸ், கிருபா, யுவன் சங்கர் ராஜா ஆகியோர் உடனிருந்தனர்.
திருச்சி மாவட்டம் தெற்கு மாவட்டம் மணிகண்ட ஒன்றியம் நவலூர் குட்டப்பட்டி கிராமத்தில் வந்து நம்மளுடைய இடத்துல இருக்க கம்பத்தை கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி கம்பத்தை திட்டம் போட்டு இன்னைக்கு ஜேசிபி வச்சு இடிச்சிட்டாங்க சமூக விரோதிகள். விசாரித்தோம்னா ஐவிஎஸ் விசாரிச்சா ஐவிஎஸ் நாங்கள் எடுக்கலைங்கிறாங்க. பஞ்சாயத்தில் நாங்களும் எடுக்கலைங்கிறாங்க. திட்டம் போட்டு வேணுங்கிறதுக்கே போலீஸ் கேட்டால் நாங்களும் இதில் சம்மந்தம் எடுக்கலைங்கிறாங்க. ஆனால் இது திட்டம் போட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியோட எங்கள் கம்பத்தை வந்து வேணுங்கிறதுக்கே இடிச்சிருக்காங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஜேசிபி நம்பர்லாம் வந்து ஜீஸ் பண்ணணும். இது எங்கள் கஷ்டப்பட்டு கட்சிக்காரர் கட்டது. இது யாருக்கும் எந்த இடையூறும் கிடையாது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிக்கு மூலம் பறக்குது. எல்லா இடத்துலையும் இப்போ கூட வீடியோ அனுப்பிச்சிருக்கேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டர் கூட அறிவிச்சு போட்டிருக்கேன். எல்லா கம்பமும் இருக்குது. ஆனால் எங்கள் கம்பத்தை மட்டும் திட்டம் போட்டு எல்லா இடத்துலையும் எடுக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பத்தலப்பேட்டைங்கிற ஊரில் வந்து காலில் கழட்டியிருக்காங்க. மற்ற கம்பமெல்லாம் இருக்குது. நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி கம்பத்தை மட்டும் ஒரு காழ்ப்புணர்ச்சியோட நீங்கள் அண்ணன் மாண்புமிகு தமிழக முதல்வரோட கூட்டணியில் நம்ம தலைவர் இருக்கார். இருந்தாலும் திட்டம் போட்டு நம்ம இதை எடுக்கிறாங்க. அதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இதை நடவடிக்கை எடுக்கணும்னா பெரிய லெவலில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
இல்லை வேறு சந்தேகப்படுறீங்களா யாருக்காச்சும் வேறு கட்சி எதிர்ப்பு மத்தியில் எடுத்திருக்காங்க அப்படின்னு?
இல்லை, நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமை அந்த சைடு வந்து பிஜேபியிலேருந்து நயினார் நாகேந்திரன் வாரம் தான் வந்து அவங்க தான் திட்டம் போட்டு இடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்களா ஞாயிற்றுக்கிழமை, அந்த வகையில் போகிறவங்க கண்ணில் படக்கூடாதுங்கிறதுக்காக எங்கள் தெருவில் இருக்கிறது வந்து இடிச்சிருக்காங்க. இது யாருடைய இடைஞ்சல் இல்லை.
மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார்?
உடனடியாக நடவடிக்கை உடனே எங்கள் மனுவை வாங்கி உடனே கோரிக்கை வச்சு யாருன்னு காலைல விசாரிக்கிறேன்ட்டார். செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாங்க.
அந்த கொடி இருக்கிற இடம் வந்து தனியார் இடமா இல்லை பொது இடமா?
அது எங்கள் மக்களுக்கான பொதுவான இடம்.
எங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பொதுவான எந்த இடைஞ்சல் இல்லை, எங்கள் தெருவில் இருக்குது.
அது எத்தனை வருஷமாக வச்சுருக்காது?
கிட்டத்தட்ட 25-30 வருஷமாக இருக்குது. கட்சி ஆரம்பிச்சு வந்து இயக்கமாக இருக்க வந்து இருக்குது. இது வரைக்கும் எடுக்கல. கட்டை கட்டி இப்போ நிறைய அந்த ஊர் இளைஞர்கள் வந்து நிறைய செலவு பண்ணி கட்டை ஸ்டீலில் போட்டிருக்காங்க. திட்டம் போட்டு இடிச்சிருக்காங்க. அது.
கடலூர் மைய மாவட்டம் விருத்தாச்சலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் பாபுஜி ஒருங்கிணைப்பில் பாஜக ஒன்றிய துணைத் தலைவர் குணசேகரன், கோவிந்தராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கட்சியிலிருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் முன்னிலையில் விடுதலை சிறுத்தைகளாய் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த விழாவில் விருத்தாச்சலம் தெற்கு ஒன்றிய பொருளாளர் சக்திவேல், ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், மாவட்ட துணை அமைப்பாளர் துரைமுருகன், நகர துணை செயலாளர் வயலூர் இளங்கோவன், மேட்டுக்காலனி கர்ணன், ராகுல், பாலாஜி, தினேஷ், நாகராஜ், சுந்தர், குணால், பிரேம், குரு, வெற்றி, இளவரசன், விக்னேஷ், கோபி, கோகுல், சிவா உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பாலக்கரை ரவுண்டானாவில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
கடலூர் மைய மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் வழியில் இன்றைக்கு இங்குள்ள தமிழர்களுக்காகவும் உலக தமிழர்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கிற ஒப்பற்ற தலைவர், தியாக தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் அவரின் கொள்கைகளை உள்வாங்கி பாரதிய ஜனதா கட்சியில் ஒன்றிய தலைவராக பணியாற்றி வந்த அன்புமிகு அண்ணன் பரவலூர் குணசேகரன் அவர்களும் பல்வேறு நடிகர்களின் பின்னால் ரசிகர் மன்றங்களில் இருந்த இளைஞர்களும் கல்லூரி மாணவர்களும் இன்றைக்கு தன்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சியாய் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார்கள். திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இந்த மக்களுக்காக ஆண்டாண்டு காலமாய் அடக்கப்பட்டு கிடந்த, ஒடுக்கப்பட்டு கிடந்த மக்களுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்த தியாகத் தலைவர் எழுச்சி தமிழரின் கொள்கைகளை உள்வாங்கி இன்றைக்கு இவர்கள் விடுதலை சிறுத்தைகளாய் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர். அரை நூற்றாண்டு காலம் நடிகைகளையும் பல கதாபாத்திரங்களில் பல நடிகைகளை கட்டிப்பிடித்துவிட்டு இன்றைக்கு அரை நூற்றாண்டு காலம் cinema மோகத்தில் வாழ்ந்துவிட்டு கோடிக்கணக்கிலே சம்பாதித்துவிட்டு இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அதில் இளைஞர்களை தன் வயப்படுத்தலாம் என்று சிலர் கனவு காண்கிறார்கள். எந்த இளைஞர்களை வேண்டுமானாலும் தன் வயப்படுத்தலாம். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வழியில் போராடி கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை உள்வாங்கிக் கொண்ட யாரும் தங்களை எந்த நடிகர்களுக்கு பின்னாலும் செல்ல மாட்டார்கள், எந்த நடிகர்களுக்கு பின்னாலும் போய் களப்பணி ஆட்ட மாட்டார்கள் என்கிற நோக்கில்தான் இன்றைக்கு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் களம் வேறு, மற்றவர்களின் களம் வேறு. எங்களுடைய களத்தில் யாராலும் வந்து எங்களோடு போட்டி போட முடியாது. ஏன் என்று கேட்டால் விடுதலை சிறுத்தை களம் முற்றிலும் வெவ்வேறு களம். இது சாதி ஒழிப்பு களம், மத ஒழிப்பு களம், அடித்தட்டு மக்களுக்காய் வாழ்கின்ற களம், அவர்களின் உரிமைகளுக்காக போராடுகிற களம். இந்த களத்தில் வேறு எந்த இயக்கங்களும் வேறு எந்த நடிகர்களும் எங்களோடு விடுதலை சிறுத்தைகளோடும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரோடும் போட்டியிட முடியாது. போட்டியிட்டாலும் அவர்களால் அந்த களத்தில் நிலைத்து நிற்க முடியாது, வெற்றி பெற முடியாது. அப்படித்தான் இன்றைக்கு அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக சாதி ஒழிப்பு களத்தில் இந்தியாவிலே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு தலைவர் எழுச்சி தமிழர் நின்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வெற்றி கண்டிருக்கிறார். எனவே தலைவர் எழுச்சி தமிழரின் தலைமையேற்ற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் மாற்றுக் கட்சி தோழர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில், தலைவர் எழுச்சி தமிழர் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி கூறி வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.